முற்பட்ட காலத்திலேயே திருமழிசையாழ்வார் அவரை இஷ்டமூர்த்தியாக உபாசித்துக் கொண்டார். அவருக்கு அத்யந்த சிஷ்யனாக ஒரு பையன் இருந்தான். அவன் பெயர் கணிகண்ணன். அவன் பிறந்ததே ஆழ்வார் அனுகிரகத்தில்தான். அவனுடைய பெற்றோருக்கு ரொம்ப காலமாக சந்ததி இல்லை. அவர்கள் நித்தயம் ஆழ்வாருக்கு பால் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். யோக நிஷ்டையிலேயே போய்க் கொண்டிருந்த ஆழ்வார் எப்போதாவதுதான் கண்ணை திறப்பார். எதுவும் ஆகாரம் பண்ணுவதில்லை. இந்த பாலை மட்டும்தான் கொஞ்சம் குடித்துவிட்டு பாக்கியை அவர்களுக்கே கொடுத்து விடுவார். பிரசாதமாக அவர்கள் அதை குடிப்பார்கள். அதன் பலனாகத்தான் அவர்களுக்கு புத்திரன் பிறந்தான். கணிகண்ணன் என்ற அந்த குழந்தை பிறந்ததிலிருந்தே ஆழ்வாரிடம் அந்தரங்க சிஷ்யனாகிவிட்டான். ஒரு நாள் அவன் கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒரு தொண்டு கிழவி, முதுகு நன்றாக கூனி போனவள், எலும்பும் தோலுமாக ரொம்பவும் சிரம